வணக்கம். Welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் பார்ட் 10 கண்ணும் கருத்துமாய். ஆப்ஷன் ஏ முழு கவனிப்புடன், கண்ணெடுத்து பார்த்தல். ஆப்ஷன் பி அருள் செய்தல், கண்ணை காட்டுதல். சி கஞ்சாடை காட்டுதல், கண்ணோடுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கண் பிதுங்குதல். ஆப்ஷன் ஏ வேலை மிகுதியால் வருத்த மிகுதல். கண்மூடித்தனம். ஆப்ஷன் ஏ கவனமின்மை. கண் வளர்த்தல். ஆப்ஷன் பி தூங்குதல். கண் விழிப்பு. ஆப்ஷன் சி ஜாக்கிரதை. கதை கட்டுதல். ஆப்ஷன் டி பொய் செய்திகளை கிளப்புதல். கதை பண்ணுதல். ஆப்ஷன் ஏ கட்டி பேசுதல். கதை வளர்த்தல். பேச்சை விரித்தல். ஆப்ஷன் பி கத்தி முனையாதல். ஆப்ஷன் சி மிகவும் கண்டிப்பாயிருத்தல். கந்தல் கூலம். ஆப்ஷன் டி தாறுமாறு. கம்பளி பேச்சு. ஆப்ஷன் ஏ வீண் பேச்சு. கம்பி நீர்த்திதல். ஆப்ஷன் பி ஓடிவிடுதல். கயிறு கட்டி விடுதல், கயிறு திரித்தல். பொய் செய்தி உண்டாக்கி விடுதல். கரி பூசுதல். கரி பூசல்னா நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவோம், அவன் மூஞ்சில் கரி பூசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். ஆப்ஷன் பி மானம் குலைத்தல். கரடு முரடு. ஆப்ஷன் சி ஒழுங்கின்மை. கரையேறுதல். இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா உய்வடைதல், ஈடேறுதல், வளர்க்கப்படுதல். ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கரை கடத்தல். இப்போ புயல் கரையை கடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஆப்ஷன் ஏ எல்லை மீறுதல். கருக்கழித்தல். இதற்கான விடை புதுமை குலைத்தல் மற்றும் கூர் மழுங்குதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கருவறுத்தல். ஆப்ஷன் பி நிர்மூலமாக்குதல். கரை கண்டவன் நன்கு பழகி அறிந்தவன். ஆப்ஷன் சி கரைத்து குடித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் ஒன் கரை கலைப்பாடம், கடை தலைப்பாடம். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ தலைகீழாக பாடம் பண்ணுகை. கரைப்படுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கரை புரளுதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ மிகுதல். கலகலப்பு. இதற்கான விடை ஒளிக்கை, கலந்து பழகுகை, உற்சாகமுடைமை. ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் ஒன் கல்லில் நார் உரைத்தல். இதற்கான விடை இல்லாத பொருளை பெற முயலுதல். Option A.
கவைக்குதவாத. இதற்கான விடை பயனற்ற. இன்றைக்கி உங்களுக்கான ஹோம்ஒர்க் பார்த்தீங்கன்னா ஈடேறுதல். இதற்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மரபு தொடரில் பார்ட் 11 கழுத்து கட்டுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கழுத்தறுத்தல். ஆப்ஷன் பி பெரும் துன்பத்துக்கு உள்ளாக்குதல். கழுத்திற்கட்டுதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ வற்புறுத்தி பொறுப்பாளியாக்குதல். கழுத்து கொடுத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. களை வாங்குதல். ஆப்ஷன் ஏ அழகு குறைதல். கல்லேடு விடுதல். ஆப்ஷன் சி அரைகுறையாய் வேலை செய்தல். கரந்த மேனியாய். ஆப்ஷன் டி வேறு கலப்பின்றி சுத்தமாக. கற்போடுதல். ஆப்ஷன் ஏ காரியத்தை கெடுத்தல். கன்னங்கரிய. ஆப்ஷன் பி மிக கருமையான. காக்கன் போக்கன். ஆப்ஷன் பி ஊர் பேர் தெரியாதவன். காட்டி கொடுத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. காதரை கூதரை. ஆப்ஷன் ஏ ஒழுக்கம் கெட்டவள். காது குத்துதல். ஆப்ஷன் பி வஞ்சித்தல். காரிய பைத்தியம் பயன் கருதி பித்தன் போல் நடப்பது. Option C. காலம் கண்டவர் வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர். காலமல்லா காலம். ஆப்ஷன் பி அகாலம். காலில் விழுதல். ஆப்ஷன் சி மன்னிப்பு கேட்டல். காலோடி கையோடி. ஆப்ஷன் பி தொழிலற்று திரிபவன். காறுபாறு. ஆப்ஷன் ஏ கவனிப்பு. காற்றாய் பறத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கிடுகிடாய்த்தல். ஆப்ஷன் பி நடுநடுங்குதல். கிடுகிடுத்தல். ஆப்ஷன் சி பல்லோடு பல் கொட்டுதல். கிடை சரக்கு நாட்பட்ட சரக்கு. கிட்டமுட்ட. ஆப்ஷன் டி ஏறக்குறைய. கிளப்பி விடுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கிள்ளி காட்டுதல். ஆப்ஷன் சி குறிப்பு காட்டுதல். கிள்ளுக்கு இரை. ஆப்ஷன் ஏ மிகவும் எளியது. கிள்ளும் கிளியுமாய். ஆப்ஷன் பி கிறுகிறுத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கீழ்கீழாய். ஆப்ஷன் ஏ சந்து சந்தாய். இன்றைக்கி உங்களுக்கான ஹோம்ஒர்க் ஆற்றுப்படுத்துதல். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் பார்ட் 12 பார்க்க போகிறோம். முதற் கேள்வி கீழ்நோக்குதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ தாழ்ந்த நிலைக்கு போதல். குடிமுழுகி போதல். நம்ம சொல்கிறோம்ல, இப்போ என்ன குடியாக முழுகி போச்சு அப்படின்னு கேட்குறோம்ல, அதுதான் இதற்கான விடை. ஆப்ஷன் பி முற்றும் அழிதல். குடுகுடுப்பு. ஆப்ஷன் சி பரபரப்பு. குட்டிச்சுவர். இதற்கான விடை பழுது மற்றும் பால்மனை. ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. குண்டக்க மண்டக்கம்.
ஆப்ஷன் டி சுருண்டு கிடக்கும் நிலை. குண்டும் குழியுமாய். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ மேடும் பள்ளமுமாய். குதுகுதுப்பு குளிரால் நடுங்குகை. Option B. குத்துக்கு நிற்றல் அப்படின்னா ஆப்ஷன் சி வாதாடுதல். குத்து மதிப்பாய் சொல்கிறேன், ஒரு குத்து மதிப்பாய் இவ்வளோ இருக்கும்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். இதற்கான விடை ஆப்ஷன் டி சுமாராய். குமிழ் குமிழ்த்தல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பிறருக்கு தோன்றாமல் மறைத்தல். குமுகுமுத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் பி மனம் வீசுதல். கும்பிட்டு கள்ளன் வணக்கம் காட்டும் வஞ்சகன். Option C. குரங்கு பிடி. ஆப்ஷன் டி பிடிவாதமாய். குருட்டு பாடம், குருட்டு மனப்பாடம் செய்யாத அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ. குலைச்சான் கொட்டு கொட்டுதல் அடிமை போல் வணக்க ஒடுக்கமாய் நடத்தல். Option B. குலையடித்தல் ஆளை வசப்படுத்துதல். Option A. குள்ளம் பாய்தல். இதற்கான விடை ஆப்ஷன் பி தந்திரமாய் இருத்தல். குறிக்கெட்டவன். ஆப்ஷன் சி நெறியற்றவன். குறிப்பாய் பார்த்தல் கவனமாய் உற்று நோக்குதல். Option D. குறுக்கிடுதல் பிறர் காரியத்தில் தலையிடுதல். Option A. குறுக்கும் நெடுக்கும் குறுக்கும் மறுக்கும். இதற்கான விடை ஆப்ஷன் பி இங்கும் மங்கும். குறுக்கே மடக்குதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி இடையே பேசி வாயை அடக்குதல். குருவிழி விழித்தல் சினம் பயம் முதலியவற்றை வெறுத்து பார்த்தல். Option D. குறைக்குடம் கல்வி வேள்விகளால் நிரம்பாதவன். Option B. கூடு விடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. கூட்ட நாட்டம். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பொதுமக்கள் கூடும் நிலைமை. கூட்டாஞ்சோறு. இதற்கான விடை ஆப்ஷன் பி பல காய்கறிகள் சேர்த்து பொங்கிய சோறு. கூட்டி வைத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் சி வேண்டுவன புரிந்து நலம் செய்தல். கூட்டு மூட்டு. இதற்கான விடை ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி. கூட்டோடு. இதற்கான விடை ஆப்ஷன் பி அடியோடு. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் ஒரு காலில் நிற்றல். இதற்கு என்ன விடை என்று தெரிந்தால் கமெண்டில் டைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Fenix Naveen ஆன்லைன் அகாடமியில் வீட்டிலிருந்தே படிக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்காகவும், அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறமேட்டுக்கா ஒர்க்கிங் போயிட்டு கிடைக்கிற டைமில் ஃப்ரீ டைமில் படிக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்காகவும் மிக மிக குறைந்த விலையில் study material PDF, one liner PDF, maths record video class, test batch questions ஆன்சருக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். மிக மிக கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். ஸோ யாருன்னா தேவைப்படுறவங்க TNPSC எக்ஸாமாக இருந்தாலும் சரி, போலீஸில் பிசிஎஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட பிடிஎஃப் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.